மனித இனமானது எத்தனையோ தடைகளை தாண்டி இன்னைக்கு வந்து இருக்கு. ஒரு இல்லாமையில இருந்த நாம, ஒரு பற்றாக்குறையில இருந்த நாம எப்படி எப்படியோ உயிர் பிழைச்சி இது வரைக்கும் வந்து இருக்கும். ஒரு காலத்துல உணவு பஞ்சம் வந்தது. அந்த நேரத்துல வந்து யாருமே நமக்கு உணவை எடுத்துட்டு வந்து கொடுக்கல. பசியாளிய பட்டினியாளி தான் இருந்தோம். ஒரு ஃபேன் கூட இல்ல, வாங்க முடியாத ஒரு நிலைமை நமக்கு. குடிசை வீட்டுல வாழ்ந்து கொண்டிருந்தோம் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால. இன்னைக்குதான் கல்வீடுகள் வந்து அதுல வாடகை வீட்லயாவது இன்னைக்கு உட்கார்ந்து நிற்கும். இப்படி பல கஷ்டங்களையும் வழிகளையும் தாண்டி இன்னைக்கு மனித இனமானது வாழ்ந்து நிற்குது. இந்த பைபிளை எடுத்துட்டு போறவங்களுக்கும் அதே நிலைமை தான். எல்லா எல்லாருக்கும் வந்து கிறிஸ்துவ மட்டும் வந்து பணம் கொட்டிட்டு தான் எல்லாரும் இந்த வறுமை இல்லாமை, பற்றாக்குறை, பணம் இல்லாமை இதுல எல்லாம் இருந்துதான் வந்து இது வரைக்கும் வந்துன்னு இருக்கும். இப்போ இதை பற்றியெல்லாம் நம்ம மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாரு கேட்போம் வாங்க.
அன்னாள் பாருங்களேன், சாப்பிடாம அழுது கொண்டே இருப்பா, படுக்க நினைச்சுக்கிட்டு இருந்தா ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்றைக்கு அவள் தேவ சமூகத்துல வந்து கண்ணீர் வடித்தாளோ உடனே ஆண்டவர் அற்புதம் செய்து விட்டார். நீங்க சும்மா வேஸ்டா அழுது கண்ணீரை வீணாக்காரங்க. ஆண்டவருடைய பாதபடியில கண்ணீர் சிந்துங்க, அதுக்குரிய பலனை நீங்க பார்ப்பீங்க. அதை நாங்கள் இன்னைக்கு ஊழியத்திலே பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரி, இன்னைக்கு ஆண்டவர் என்ன எனக்கு வார்த்தை சொல்லுகிறார் அப்படின்னு கேக்குறீங்களா? ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமேலும் நான் உன்னை ஏந்துவேன், நான் சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன். இதுவரைக்கும் உன்னை நான் நடத்திட்டு வந்திருக்கிறேன், இதுவரைக்கும் உன்னை பாதுகாத்து நடத்தி தாங்கி வந்திருக்கிறேன். இனிமேல் அதை குறித்த பயம் உனக்கு இருக்குல்ல. பொருளாதாரத்துல பாதிப்பு வருது, கடைசி கால ஆபத்தெல்லாம் வருது, பூமி அதிர்ச்சின்றாங்க, கொள்ளை நோயின்றாங்க, பஞ்சன்றாங்க, நிறைய காரிய செய்தி கேள்விப்படுறோம்ல. இனி அப்படிதான் இருக்கும் கடைசி காலம். இயேசு சொன்ன அடையாளங்கள் தீவிரமாய் நடக்கிறது, ஆண்டவருடைய வருகை சமீபித்து விட்டது, அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த சூழ்நிலையில எப்படி வாழ போறோன்ற பயம் வருதா?
கவலைப்படாதீங்க அப்படின்னு மோகன் சி லாசரஸ் சொல்றாரு. இங்க வறுமை வரும், கொள்ளை நோய் வரும், இப்படி எல்லாம் வரும், நம்ம பயப்படக்கூடாது, கர்த்தர் நம்ம ஏந்துவார் அப்படின்னு சொல்றாரு இவர். இங்க கேட்கறதுக்கு இதெல்லாம் நல்லதா இருக்கும். ஆனா நடைமுறை வாழ்க்கைக்கு என்ன விளக்கம் வேணும், பைபிள் விளக்கம் எந்த விளக்கத்தை சொல்லணுமோ அதை சொல்லணும். வசனத்தை அப்படியே சொல்லிட்டு போறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்ன வசனத்தை படிச்சு உன்னை ஏந்துவார், தப்பு வைப்பார், இப்படி எல்லாம் சொல்லிட்டு போறதுல ஒரு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லாரும் சொல்லிடலாம். ஆனா ஒரு மனித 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 வாழ்வியல் பற்றி இந்த வேதம் என்ன சொல்லுது, வறுமை இல்லாத வாழ்றதுக்கு என்ன சொல்லுது, வியாதி இல்லாத வாழ்றதுக்கு என்ன சொல்லுது, இதெல்லாம் வந்து மோகன் சி லாசரஸ் சொல்ல மாட்டார். ஏன்னா இந்த ரகசியமும் மறைபொருளும் பைபிள் ரகசியம் மறைபொருளும் அவருக்கு தெரியாது.
அதனால வசனத்தையே சொல்லிட்டு ஆறுதல் வார்த்தை பேசிட்டு போறாரு. இப்போ அவர் நின்று பேசிக்கிற இடம் வந்து என்ன இடம்னா, முந்தி ஓலைக்கொட்டா, ஓலைக்கொட்டாயில நாலு மாவடியில ஜப கூடாரம் இருந்த இடம் அது. இப்போ அந்த இரும்பு வளைச்சி பெரிய கூடாரத்தை தனியா கட்டியிருக்காரு. இந்த பழைய இடத்துல தான் இப்ப செடி பழம் தரும் மரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறாரு, தென்னை மரம் எல்லாம். இப்படி இந்த இவருடைய வளர்ச்சியை தான் இங்க நடந்துங்குது. தன்னுடைய வியாபாரத்தை இந்த வேதத்தை வச்சு தன்னுடைய வியாபாரத்தை சரியா நடத்துறாரு இந்த மோகன் சி லாசரஸ். அவருடைய பேச்சு திறமையாலும் மக்களை மயக்கி கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நாசம் செய்கிறார் இந்த மோகன் சி லாசரஸ். வேதத்திலிருந்து மனிதனுக்கு ஒரு வாழ்வியலை இவர் சொன்னது கிடையாது. எந்த எல்லாத்தையும் தனக்கு சாதகமாகவே பேசுறது. எப்படி மனிதனை நல்வாழ்வுபடுத்துறது, அவனுக்கு எப்படி ஒரு வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுறது, இல்லாமையிலிருந்து வறுமையிலிருந்து போ நீங்க இனி ஒரு சந்ததிக்கு என்ன வழி சொ என்ன ஒரு செய்தியை சொல்லிட்டு போறது, இதெல்லாம் அவர் சொல்ல மாட்டார். அன்னன்னைக்கு நாலு வருஷத்தை பேசுவாரு, அதை சொல்லுவாரு, அதுக்கப்புறம் ஆஹ் ஒரு ஜபத்தை பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். இதே மக்கள் வந்து பல ஆயிரம் லட்சம் பேர் வந்து கேட்டுன்னு உட்கார்ந்து இருக்காங்க. நண்பர்களை கொஞ்சம் சிந்திங்க. நம்முடைய வாழ்க்கையானது இந்த வேதத்துல மறைஞ்சிருக்குது. அந்த வாழ்வியல் புத்தகம் தான் bible, வேதம் என்றது. ஏன்னா அது சும்மா ஒன்னும் ஒரு படிச்சுட்டு படிச்சுட்டு வைக்க வச்சுக்கிறது கிடையாது. வசனத்தை இப்போ மனப்பாடம் பண்ணி பத்து மனசு வசனத்தை மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டு போறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்முடைய அன்றாட வேலைகளை செவ்வனே செய்யுங்க அப்படின்னு சொல்லுது இந்த bible. நம்முடைய பாடிய சரியான விதத்துல பராமரிங்க, உணவு, உழைப்பு, ஓய்வு எல்லாத்தையும் சரியா கொடுங்க அப்படின்னு சொல்லுது இந்த bible. அப்போ உங்களுக்கு வியாதி வராது அப்படின்னு சொல்லுது இந்த வேதம். இதை வந்து மோகன் சி லாசரஸ் சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சா சொல்லியிருப்பார். அவரை பற்றி ஒன்றும் சொல்லி நம்ம கோச்சிக்க முடியாது. இப்படி வசனத்துக்கு வசனம் சொல்லிட்டு போறதுல ஒரு பிரயோஜனமே இல்லை. நமக்கு வந்து ஒரு புத்தி சொல்ற மாதிரி இருக்கணும், அறிவுறுத்துற மாதிரி இருக்கணும், ஆபத்துல இருந்து காக்குற மாதிரி இருக்கணும். அந்த அவருடைய வார்த்தைகள் bible இருந்து என்ன மற்றவங்க சொல்ற வார்த்தைகள் நம்மள வரப்போற ஆபத்து, வறுமை இல்லாம இருந்து அது நம்மளை காக்குற மாதிரி இருக்கணும். ஒரு செழிப்பான வாழ்க்கைக்கு நம்ம அதை கொண்டு போகணும். வறுமையிலே இருந்துட்டு போறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா வறுமையிலே இருந்துட்டு அசிங்கப்பட்டுட்டு அவமானப்பட்டுட்டு வாழறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வறுமையில பிறக்கலாம், ஆனா வறுமையிலேயே இருக்கக்கூடாது. அது நம்ம வளமான வாழ்க்கைக்கு வாழ்க்கையை நோக்கி போனோம். ஒவ்வொரு நிமிடமும் ஒரு கால நேரத்தை நம்ம சரியான விதத்துல பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும். Very simple. அதாவது இந்த வாழ்க்கையை ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையா மாத்துறது வெரி சிம்பிள். இது வந்து நம்ம செய்யற வேலைகளை, அன்றாட வேலைகளை சரியா செஞ்சாவே, நம்முடைய கடமைகளை தினமும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம சரியா செஞ்சாவே வாழ்க்கையில வெற்றி. கடமை என்னன்னாங்க, இப்ப இல்லாதது எல்லாம் நம்ம செய்ய போறோமா? நான் யாரும் சொல்லாதது இது வரைக்கும் யாரும் செய்யாததே செய்ய போறோம், ஒண்ணு கிடையாது. நாம இந்த உலகத்துல என்ன செய்யணும்? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டுக்குள்ள என்ன செய்யணும், கணவனுக்கு என்ன செய்யணும், மனைவிக்கு என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், பெற்றோருக்கு என்ன செய்யணும், இதுல நம்ம சரியா செஞ்சாவே வாழ்க்கையில வெற்றி என்பது சந்தேகமே இல்லை நண்பர்களே. இந்த வசனத்தை வசனம் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையை தான் சொல்லிடுது. வாழ்க்கையை வாழ்ந்துங்க, உஷாரா இருங்க. ஆஹ் மோகன் சி லாசரஸ் போல ஆட்கள் வந்து உங்களை ஏமாத்துவாங்க. அவருடைய பேச்சை கேட்டு ஏமாந்து போயிடாதீங்க. உங்களை நீங்களே காத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய சந்ததியை சிறப்பாக்குங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.